எங்கள் ஊரிது, எங்கள் உறவிது, முத்துநகர் என்னும் பேர். தமிழகத்தின் நுழைவு வாயிலாம் துறைமுகத்தை கொண்டது. பல அறிஞர்கள், கவிஞர்கள், கலைஞர்கள், தலைவர்கள் வாழ்ந்த புண்ணிய பூமி இது. எங்கள் ஊரிது, எங்கள் உறவிது, தூத்துக்குடி என்னும் பேரிது. எங்கள் ஊரிது, எங்கள் உறவிது, தூத்துக்குடி என்னும் பேரிது.
Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்குறோன்னா, தூத்துக்குடி VOC port, அதாவது தூத்துக்குடியில் உள்ள ஹார்பரில் அங்கே உள்ள கப்பலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் ஹார்பருக்குள்ளே போயிட்டுருக்கிறேன். இங்கே பாருங்கள், இதில் நிற்கி, இங்கே ஒரு கப்பல் நிற்கி, இதே மாதிரி நிறைய கப்பல் நிற்கி. ஒவ்வொரு கப்பலையும் நம்ம கிட்ட போய் நின்று பார்க்க போகிறோம். அதான் வீடியோ. இந்த வீடியோ ஃபுல்லாகவே கப்பலை பற்றி தான் பார்க்க போகுது. இப்போ நான் ஹார்பருக்குள்ளே போயிட்டுருக்கிறேன். இது கொஞ்சம் வீடியோ ஸ்பீடாக தான் இருக்கும், நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் இதில் இன்னும் நிறையா குறிப்புகள் சொல்ல விரும்புகிறேன், அதையும் நீங்கள் கவனமாக கேளுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு கப்பல். இது வந்து என்னென்னா புண்ணாக்கு இறக்கிக்கிட்டு இருக்குது. இதை வந்து கப்பல்லேருந்து எடுத்து அந்த கிரேன் மூலமாக லாரியில் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. அது போக அந்த அங்கே ஒரு கப்பல் நிற்கி. இதெல்லாம் கண்டெய்னர் பாக்ஸ் ஏற்றுற கப்பல். அதெல்லாம் கண்டெய்னர் பாக்ஸ் ஏற்றுறக்கூடிய கிரேன். அந்த மூணு இதுவும் நிறைய இருக்குது கப்பல். ஒவ்வொரு இது மெட்டீரியலும் ஏற்றுற. இது வந்து ஸ்பார்ச்சி, இது வந்து நேவி கப்பல். இதெல்லாம் நேவி கப்பல் பார்த்துக்கோங்க. அதாவது கடற்படை, இராணுவம் இருக்குல்ல கடற்படை, அதோட கப்பல் ரோந்து பணிக்காக அவங்க இங்கே ஹார்பருக்குள்ள வச்சுருக்காங்க. இது ஒரு கப்பல். இது மாடலே பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. இந்த கப்பலில் வந்து என்னென்னா, நம்ம இது இருக்குல்ல, அது என்னது, விண்டு மில், காத்தாடி, அது அந்த லீஃபை வந்து ஏற்றிட்டு போகிறாங்க. இதுதான் கப்பல். கப்பலோட ஷேப்பை பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பிபிசி பேண்ட்ரைக். இந்த கப்பலோட ஷேப்பை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது கப்பலோட ஃப்ரண்ட்டு எவ்வளோ அழகாக இருக்குது. நான் கப்பலை சுற்றியே உங்களுக்கு ஃபுல்லாக காமிக்கிறேன். அந்த லீஃப் ஏற்றுனது ஒரு சைடு, இது ஒரு சைடு பாருங்கள். இதில் அந்த க்ரேன் இருக்குது, அந்த லீஃப் ஏற்றுற க்ரேனு. அதுக்கு பின்னால் ஒரு கப்பல் இருக்குது. அதுதான் நான் சொன்னேன், இந்த அதுவும் லீஃப் தான் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. அதாவது தூத்துக்குடியிலேருந்து அதிகமாக வந்து விண்டு மில்லை வந்து நிறையா ஃபாரினுக்கு வந்து கப்பல் மூலமாக கொண்டு போகிறாங்க. அதுதான் இங்கே அடிக்கடி விண்டு மில்லை ஏற்றுறதுக்கு கப்பல் நிறையா வரும். இந்த கப்பல் வந்து எனக்கு ரொம்ப கவர்ந்துச்சு. மாடலே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதனால தான் அந்த ப்ளூ கலர் கப்பலை சுற்றி சுற்றி வீடியோ எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்து பாருங்கள், இதுவும் அதே தான். அதோட side view, front view, side view எல்லாமே உங்களுக்கு காமிக்கிறேன். எப்படியோ வந்தோம்னா இது வந்து சரக்குகள் இறக்குற இடம் தான். இங்கேயும் ஒரு கப்பல் நிற்கி. இந்த கப்பல் வந்து உங்களுக்கு பொட்டாசியம் அந்த உரம் அதை இறக்கிட்டு இருக்கு. அது பக்கத்தில் இருக்கிற இந்த கப்பல் வந்து சல்ஃபரிக் ஆசிட், இதை வந்து பம்பிங் கப்பல்லேருந்து நம்ம துறைமுகத்துக்கு பம்பிங் பண்ணிகிட்ருக்காங்க.
இந்த க்ரீன் கலர் கப்பல் வந்து சல்ஃபரிக் ஆசிட் கப்பல். இதை நான் காமிக்கிறேன் உங்களுக்கு கிட்ட போய். அதுலேருந்து இந்த ஓஸ் மூலமாக வந்து நம்ம துறைமுகத்தில் உள்ள சல்ஃபரிக் ஆசிட் டேங்கில் வந்து இதை வந்து பம்ப் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு கிரேனு. இந்த கப்பல் வந்து பொட்டாசியம் அப்படிங்கிற அந்த உரத்தை வந்து இறக்கிட்டு இருக்காங்க. அந்த கிரேன் மூலமாக உள்ள பக்கெட் மூலமாக அள்ளி அள்ளி வெளியே லாரியில் அந்த ஆப்பர் இருக்குல்ல, அந்த ஆப்பர் கீழே லாரியில் போட்டு லாரியில் ஏற்றி வெளியே கொண்டு போயிட்டுருப்பாங்க. நீங்கள் துறைமுகத்தில் உள்ள கப்பலை பார்க்க விரும்புனா அது ஒரு குறிப்பிட்ட நாளில் ஃப்ரீயாகவே எல்லோரும் உள்ளே போகிற மாதிரி, எந்த ஒரு பாஸும் தேவையில்ல. மற்ற நாளில் பாஸ் வேணும். இதான் அந்த பொட்டாசியம். அந்த கப்பல்லேருந்து எடுத்து பொட்டாசியம் லாரியில் ஏற்றல சிந்தின இதை குமிச்சு வச்சுருக்காங்க. அந்த ஆப்பரில் தான் அள்ளி அள்ளி போடும். அந்த ஆஃபர்லேருந்து லாரிக்கு ஏற்றுவாங்க. அந்த பக்கெட் மாதிரி இருக்குல்ல, அதான். இது வந்து அந்த துறைமுகத்துக்குள்ள உள்ள கரி யார்டு, அதாவது நிலக்கரி இருக்குல்ல அந்த யார்டு. இந்த நிலக்கரியை வந்து பெல்ட் மூலமாக நிலக்கரி கப்பல்லேருந்து எடுத்து இந்த இடத்துல தான் குவிச்சு வைப்பாங்க. இதை வந்து லாரியில் ஏற்றி ஒவ்வொரு கம்பெனிகளுக்கும் பவர் பிளான்ட்டுக்கும் போகும். அது மட்டும் இல்லாமல் தூத்துக்குடியில் உள்ள இந்த இருக்குல்ல இது அவ்வளோ இதில் பாருங்கள் புகஞ்சிக்கிட்டு இருக்கும் நிலக்கரி. இது வந்து வெயிலுக்கு வந்து எப்பவும் புகஞ்சிக்கிட்டே இருக்கும். இதுக்கு இதை வந்து ஈரப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா தான் வந்து அந்த தீ அமையில இருந்தால் பாருங்கள் புகை வருதா அப்படிங்களா, இந்த மாதிரி புகஞ்சிக்கிட்டே இருக்கும். இதை அணைக்கிறதுக்கு 2-3 பேர் ஆட்களை பணியில் அமைத்திருப்பாங்க. அவங்க வந்து இந்த இருக்காங்களே, அவங்க வந்து தண்ணி இந்த மாதிரி அடித்து அந்த தீயெல்லாம் அந்த கங்கு புகையிறதை அணைச்சிக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் நிலக்கரி யார்டு. இப்படி துறைமுகத்தில் நிறையா பகுதிகள் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பார்க்க விரும்புனா கீழே கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த கப்பலை வந்து ஃப்ரீயாக பார்க்குறதுக்கு துறைமுகத்தில் ஒரு நாள் ஃப்ரீயாக விடுவாங்க. அந்த நாள் என்னங்கிறத வந்து நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் ஒவ்வொரு கப்பல். இது வந்து கண்டெய்னர் யார் ஏற்றிக்கிட்டு இருக்கு இந்த கப்பல். அதாவது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பெர்த் இருக்கும். ஒவ்வொரு கப்பலை ஒவ்வொரு இடத்துல ஏற்றுற மாதிரி அவங்கவுங்க அதுக்கு செட் பண்ணுவாங்க. இங்கிட்டலாம் இது வந்து கறி ஏற்றுற மாதிரி இருக்கும். அதாவது கறி இறக்குற மாதிரி, கப்பல்லேருந்து கறி இறக்குற மாதிரி. இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணவும் செய்வாங்க. அதாவது தூத்துக்குடி பகுதியிலேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணவும் செய்வாங்க, இறக்கவும் செய்வாங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.